ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆர்சிபி வந்து குவாலிஃபயர் ஒன்றுக்கு வந்து குவாலிஃபயர் ஆயிடுச்சு. அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு எட்டு நாள் பார்த்தேன், முடியல, கொஞ்சம் வேலை போல காரணமாக அந்த வீடியோ போட முடியல. இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட் மேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபிக்கும் நம்ம பஞ்சாப் கிங்ஸும் குவாலிஃபயர் ஃபஸ்ட் மேட்ச் நீங்கள் மோதுறாங்க. இன்றைக்கி நீங்கள் மேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல கைஸ். ஏன்னா ரெண்டு டீமும் சூப்பரான டீம். ஒரு பக்கம் வந்து ஸ்ரேயஸ் வந்து பயங்கரமான ஒரு கேப்டன்சி பண்ணி ஆறு அன்கேப்டர் வச்சு மாசை காட்டுறாரு. அந்த பக்கம் அவருக்கு இன்னொரு பக்கம் வந்து ரஜத் ரஜத் படிதார் ஜித்தேஷ் சர்மா பயங்கரமாக ஆடுறாங்க. அவர் ஒரு பக்கம் எந்த டீமும் சப்போர்ட் பண்ணுறா சத்தியமாக தெரியல. ஆனால் ரெண்டு டீமும் எந்த டீம் கப் அடித்தாலும் பரவாயில்ல. ஏன்னா ரெண்டு டீமும் சூப்பரான ஒரு டீம் தான். ஆனால் இந்த வருஷம் வந்து ரெண்டு டீம் ரெண்டு டீமும் கப் அடிக்காத ஒரு டீம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டீமும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த வருஷம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த ரெண்டு டீமில் ஒரு டீம் கம்பல்சரி கப் அடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நம்ம ஆர்சிபி பக்கம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆர்சிபி வந்து பிளே ஆஃப் பண்ணிட்டாலே சொதப்பிடுவாங்க. போன மேட்ச் சொதப்பினாங்க. இருந்தாலும் கிங் கோலியும் நம்ம ஜித்தேஷ் சர்மாவும் சரியான பங்களிப்பு கொடுத்து இந்த மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த மேட்ச் வந்து ஒரு டஃப்பான மேட்சாக இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரெண்டு டீம்லேயும் வந்து பவுலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னான பவுலிங். ஏசல் இருக்கார், ஆர்சிபி வந்து ஒரு பயங்கரமான ஒரு பூஸ்ட்டாக இருப்பார். ஏன்னா அவரும் வந்துட்டார். ஆனால் மேப் போன மேட்ச் ஆடல. இந்த மேட்ச் கம்பல்சரி ஆட வச்சிருவாங்க நம்ம ஆர்சிபி. இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியான கன்னான ஒரு பவுலிங் யூனிட் வச்சிருக்காங்க. அர்ஷ்தீப் சிங்லாம் சரியான யாக்கர் போகிறாரு. இந்த பக்கம் ஒரு யான் சார்லாம் செம்மையான ஒரு பிளேயராக இருக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா ஒரு லோ ஸ்கோர் மேட்சாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா லோ ஸ்கோர்னா இப்படி இரநூறுக்குள்ளே அடித்தா ஒரு டீமுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ ஆர்சிபிலாம் வந்து இரநூறு அடிப்பாங்களா இந்த டீமோட பவுலிங்னு பார்த்தா கம்பல்சரி இரநூறுக்குள்ளே அடிச்சானா கம்பல்சரி நம்ம ஆர்சிபி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா பிபிகேஸும் ஜெயிக்கிறதுக்கு இரநூறு டார்கெட்டாக ஆர்சிபி கொடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க. இரநூறு ஸ்கோர்ன்ற டார்கெட்டுக்கு வந்து நல்ல பவுலிங் கரெக்டாக வச்சுக்கிறாங்க நம்ம பிபிகேஸ். கடும் போட்டி எழுமுன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா கம்மியான ஸ்கோராக இருந்தாலும் ஒரு டஃப் ரெண்டு டீமும் கொடுப்பாங்க. ஒரு உயிரை கொடுத்து ஆடுற மாதிரி இந்த மேட்ச் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நீங்கள் எடுத்து பாருங்களேன், இப்போ இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஃபைனல். ஏன்னா இப்போ இந்த மேட்ச் தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை யார் பயன் நல்லா பயன்படுத்திக்கிறாங்களோ அந்த டீம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஃபைனல் போயிடும். ஃபைனல் போயிட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையே கிடையாது. எந்த டீமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் நீங்கள் வாங்கடான்ட்டு வெயிட் பண்ணி பொறுமையாக கப் அடிச்சுட்டு. ஏன்னா நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டீமும் செகண்ட் டீமும் தான் கப் அடிச்சு சரித்திரங்குது. எங்கேயோ ஒரு டீம் தான் நம்ம மும்பை இந்தியன்ஸ் மாதிரி சிஎஸ்கே மாதிரி டீம்லாம் லாஸ்ட்டில் வந்து தேர்ட் பிளேஸ் ஃபோர்ஸில் தான் வந்து கப் அடிச்சுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த டாப் டூவில் இருக்கிறது தான் கப் அடின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் எடுத்து பாருங்களேன், இப்போ ரெண்டு டீமில் ஒரு டீம் தோத்துட்டா கூட ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. ஜெயிச்ச டீம் ஸ்ட்ரைட்டாக ஃபைனல். அந்த ஃபைனல்னால வந்து இந்த டீம் வந்து சூப்பராக ஆடிட்டாங்கன்னா கம்பல்சரி கப்பை தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு டீமில் யார் வருவாங்கன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அது சொல்லவே முடியல. ஏன்னா ரெண்டு டீமும் கணிக்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு பேட்டிங்குங்கிறது பவுலிங்குங்கிறது எல்லாமே பயங்கரமாக வச்சுக்கிறாங்க. இந்த ரெண்டு டீமில் யார் போய் ஃபைனலில் கப் அடிச்சாலும் ரெண்டு டீமும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் எந்த டீம் கப் அடியும் கன்ஃபார்மாக சொல்லவே முடியல என்னால். ஏன் ஆர்சிபி பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா பஞ்சாப் பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் என்னோட சப்போர்ட் பார்த்தா ரெண்டு டீமுக்கு இருக்குது. இப்போ மும்பை இந்தியன்ஸ் வருவாங்க கேட்டால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜெயிக்கணுமே. போன மேட்ச் அருமையான வாய்ப்பு இருந்துச்சு. இருந்தாலும் வாய்ப்பை வந்து விட்டுட்டானே சொல்லலாம். பாப்போம். எனக்கு தெரிஞ்சு அடுத்த மேட்ச் அவங்க வந்து ஜிடி கூட மோதுறாங்க. அதில் ஜிடியை ஜெயிச்சுட்டு வந்தால் கூட ஜிடி ஜெயிச்சுட்டு வந்தால் கூட யார் ஜெயிப்பாங்கன்னு அதுலேயும் சொல்ல முடியல.
ஏன் அப்படி சொல்கிறேங்க அப்படின்னா, மும்பை மாதிரி ஒரு கடப்பார பேட்டிங் லைனப்பும் ஒரு பவுலிங் லைனப்பும் எந்த டீமுக்கு நீங்கள் இருங்க எடுத்து பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு லைனப் இருக்கும்போது இவங்க எப்படி தான் தோக்குறாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா ஜெயிக்க வேண்டிய மேட்ச்லாம் தோத்துட்டாங்க மும்பை. அதனாலே வந்து அவங்க பிளே ஆஃபில் வந்து டாப் டூ முடிக்க வேண்டியதை முடிக்காமல் போயிருச்சு. இருந்தாலும் ஒரு கன்னான பேட்டிங் இருப்பு, அதில் வந்து யாருக்கு கிளிக் ஆச்சோ அப்போ வந்து கப்பை தூக்கிட்டு போயினே இருப்பாங்க. அதுதான் மும்பை இந்தியன்ஸ். அது வந்து ஆண்டாள் பரம்பரைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பரம்பரை மும்பை இந்தியன்ஸ் போய் அடிக்க ஆரம்பிச்சு ஜெயிக்க ஆரம்பிச்சோன்னா ஜெயிச்சுட்டு போயினே இருப்பாங்க. அதை வந்து என்ன தெரியல, போன மேட்ச் வந்து ஒரு தோல்வி செஞ்சுட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுத்து வரும். ஆனால் ஆனால் இந்த ஜிடி டீமுக்கு இது பார்த்தீங்களா, அழகாக டாப் ஒன் டாப்பில் முடிக்க வேண்டியது என்னன்னு தெரியல. லாஸ்ட்டில் வந்து ஜெயிச்சு தான் வந்தாங்க ஸ்டார்டிங்லேருந்து. அப்புறம் வந்து லாஸ்ட்டில் வந்து சொதப்பி மேலே சொதப்பி இப்போ வந்து டாப் த்ரீல ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் உண்மையிலே அவன் டாப் ஒன்னில் ஃபினிஷ் பண்ண ஒரு டீமு லாஸ்ட்டில் வந்து இந்த பரவாயில்ல, அவங்களுக்கு அவங்களும் நல்லா கிரிக்கெட் ஆடினாங்க. லாஸ்ட்டில் வந்து சொல்ல முடியல, கீழே இருக்கிற டீம்லாம் தோத்துனே போனாங்க. இப்போ கீழே இருக்கிற டீம் ஜெயிச்சுனே போகிறாங்க. அந்த மாதிரி ஆகி போச்சு ஐபிஎல் மேட்ச்சு. இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ சிஎஸ்கே மேட்சாக இருக்கட்டும், ஆர்ஆர் மேட்சாக ஸ்டார்டிங்கில் பார்த்து ரொம்ப மோசமாக இருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டில் ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுத்து நாங்கள் அடுத்த வருஷம் வரேன்ட்டு ஒரு சூப்பர் இருந்து போச்சாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மேட்ச் ஜிடி தோத்தனால இப்போ வந்து டாப் த்ரீ ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. எனக்கு என்னமோ வந்து ஜிடி வந்து அந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணியிருக்க கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. பார்ப்பாங்க, எனக்கு என்னமோ இன்றைக்கி நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காமல் வந்து கமெண்ட்டில் ஒரு கமெண்ட்டை போட்டுவிடுங்க. நான் வந்து எந்த டீம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்ல முடியல. ஏன்னா ஆர்சிபி பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா இல்லை பஞ்சாப் பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா? ஏன்னா பஞ்சாப் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு அன்கேப் பிளேயரை வச்சு சின்ன பையனை வச்சு பஞ்சாப் கிங்ஸ் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிறார் ஸ்ரேயஸ். அவர் பக்கம் சப்போர்ட் பண்ணுறதா ஒன்றுமே புரியல கைஸ் எனக்கு. பார்ப்போம், ரெண்டு டீம்ல எந்த டீம் வேணாலும் ரெண்டு டீமும் சப்போர்ட் பண்ணுவோம். எந்த டீம் ஜெயிச்சாலும் நம்மளுக்கு ஹாப்பி தானே. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.